ஆட்சி அதிகாரம் அமைச்சரவையில் பங்கு குறித்து திருமாவளவன் வெளியிட்ட வீடியோ சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதனையடுத்து முதல்வர் ஸ்டாலினை சந்தித்த திருமாவளவன் மது ஒழிப்பு மாநாட்டுக்கு வருமாறு அழைப்பு விடுத்தார். இதுகுறித்து அரசியல் கட்சியினர் தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
திருமாவளவன் அவர்கள் சிறுத்தையாக ஆரம்பித்து கடைசியில் சிரித்து போயிருக்கிறார், அவ்வளவுதான். ஆக ஆரம்பிக்கும் பொழுது நாங்கள் அதிமுகவையும் கூப்பிடுவோம், எல்லாரையும் நாங்கள் கூப்பிடுவோம், நாங்கள் ஆளும் கட்சியை எதிர்த்து கூட மாநாடு நடத்துவோம் அப்படின்னு சொல்லி கொண்டிருந்தவர்கள் அண்ணன் ஸ்டாலின், தலைவர் திருமாவளவன் அவர்கள் அண்ணன் ஸ்டாலினை பார்த்து விட்டு வந்த உடனேயே சிரித்து போய்விட்டார்கள். என ஆக ஆரம்பமான மாநாடு அண்ணன் ஸ்டாலினை பார்க்கும்போது, முதலமைச்சர் ஸ்டாலினை பார்க்கும்போது சிரித்து போய், அதற்கு பின்பு மாநாடு நடைபெறும் பொழுது எந்த நிலையில் இது வரும்னு எனக்கு தெரியாது. நான் கேட்குறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தையும் மேடையில் வைத்துக்கொண்டு மதுவிலக்கை எப்படி பேசப் போகிறீர்கள்? என்ன கண்டனத்தை நீங்கள் தெரிவிக்கப் போகிறீர்கள்?
திருமாவளவன் அல்லது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் இணைந்து ஒரு டிராமாவை இன்றைக்கு அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். மதுவிலக்கு என்பது வேண்டும் என்பது அனைவருடைய கோரிக்கையாக இருக்கிறது. ஆனால் அதை ஒரு அரசியல் டிராமாவாக கடந்த மூன்று நாட் நான்கு நாட்களாக அவருடைய முதலீடுகளை கேள்வி கேட்காமல் இருக்க வேண்டும், அல்லது என்ன முதலீடுகள் இங்கு வந்திருப்பது என்பது பொதுமக்களுக்கு தெரியாமல் இருக்க வேண்டும், அதை பற்றி ஒரு சர்ச்சை வரக்கூடாது என்பதற்காக இவர்கள் திட்டமிட்டு இந்த ஒரு சர்ச்சையை உருவாக்கி இருக்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. திருமாவளவன் அவர்களும் முதலமைச்சர் அவர்களும் இணைந்துதான் இந்த டிராமாவை நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
இதுல இருக்கிற மாதிரியா ஒரு நேர்மையின்மை எங்கேயாவது இருக்கா? இவர் நேற்று முதலமைச்சரை போய் பார்க்குறார். அப்போ உள்ள கூப்பிட்டாரா உட்கார வச்சாரா அதுக்கெல்லாம் நான் போக விரும்பலை. என்ன அதெல்லாம் உங்கள் டொமைன், உங்கள் ரைட்டுக்கு விட்டுறேன். ஆனால் திட்டவட்டமாக சொல்லணுமா வேண்டாமா? Yes, from tomorrow TASMAC shop இருக்காது. ஏன் டிமாண்ட் பண்ண மாட்டேங்கிறார்? பின்ன அந்த மாநாடே அக்டோபர் ரெண்டு மாநாடே மக்களை ஏமாற்ற, யாரெல்லாம் மது வேண்டான்னு நினைக்கிறாங்க, டாஸ்மாக மூடன்னு நினைக்கிறாங்களோ அந்த மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு செயல் அது.
திமுக கூட்டணியில் அங்கு வைப்பினுடைய நாடகம் தமிழக மக்களால் என்றைக்கும் ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல என்பது நிரூபணம் இருக்கிறது.
மது ஒழிப்பு மாநாட்டுக்கு உங்களுக்கு அழைப்பு வந்துச்சா சார்?
முடிஞ்சு வச்சுல அந்த பிரச்சனை, அப்புறம் எதுக்கு மாநாடு?